Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நிறைய எனக்கு நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீன ராசி எதுலுமே பாருங்க, நல்ல ஒரு புத்திசாலியான ராசி எந்த ராசினா மீன ராசியை சொல்றாங்க. இதுலயுமே நல்ல ஒரு டேலண்டான குணம் மீன ராசி என்பது அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் மீன ராசி என்பர்கள். இதுலயுமே தன்னம்பிக்கையை விடாத ஒரு ராசி மீன ராசி என்பர்கள். தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி என்பர்கள். எல்லா விஷயத்திலையும் மீன ராசிக்காரங்க பாருங்க, ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சுதான் ஒரு வேலையை செய்வாங்க. எல்லா இதுலயுமே நல்ல ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி மீனராசிட்டு அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது மீனராசியை பொறுத்தவரை. அறிவு சிந்தனை, அறிவாற்றல், பயங்கரமா திங்க் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே மீனராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மீனராசிக்காரங்க. இதுலையுமே ஒழுக்கமான குணமும் குணமும் இவங்ககிட்ட மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது.
சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவான்னு பட்டமே கொடுக்கிறார் நம்மளுடைய ஈஸ்வரர். எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடான ஒரே கிரகம் எதுனா சனி பகவான் தான். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு உடம்புல இறங்குறாருன்னா இவங்களுடைய கர்ம வினையை குறைக்க வர்றான்னு அர்த்தம். அடுத்து எந்த நிறைய நல்ல விஷயத்த கத்து கொடுக்க வர்றான்னு அர்த்தம். ஒரு மனிதனுக்கு ஏழரை சனி வந்தாதான் ஒரு வாழ்க்கையில எது நல்லது எது கெட்டதுன்னு அவருக்கு புரியும். இதான் அவருடைய வேலையை, சனி பகவானுடைய வேலையை. எல்லாத்தையுமே ஒழுங்கு பண்ணு, சரி பண்ணுவார். அவருடைய வேலை என்ன, எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய குணம் அவர்கிட்ட அதிகமா இருக்கும். அது நம்ம போன ஜென்ம கர்மாவை பொறுத்து தான் சொல்ல முடியும். போன பிறவி போற ஜென்மத்தோட கர்மாவை தான் சொல்ல முடியும். ஏன்னா கர்மாக்காரகன் பேரே சனி பகவான் தான். ஏன்னா யாருமே கர்ம விலை இல்லாம இந்த கலியுகத்துல பிறப்பு எடுக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை இருக்கும். அதுக்கு ஏற்ற போ ஏற்றாப்புலதான் பலனை கொடுப்பார். இப்ப ஜாதகத்துல சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். இரும்புக்கு காரகர் அவர் தான், இரும்பு தொழில் சார்ந்த விஷயம் அவர் தான். அடுத்து பாத்தீங்கன்னா மக்களுடைய தொடர்புல காரகர் அவர் தான். ஒருத்தர் தொழில் பண்ணுவாரா இல்ல வேலை பார்ப்பாருன்னா சனி பகவான் தான் பார்க்கணும். நம்முடைய ஆயுளுக்கு காரகர் அவர் தான் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி தான் ஆயுளுக்கு காரகர். அது இந்த காரகம் வந்து சனி பகவானை சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு கால் பகுதி நல்லா இருக்கணும். ஒரு ஒரு பொருளை இயக்கணும்னா, ஒரு ஒரு விஷயத்தை இயக்கணும்னா சனி பகவானுக்கு தொடர்பு வேணும். அரசியல்லாம் சனி பகவான் வேணும், பொதுமக்கள்லாம் சனி பகவான் வேணும். அப்ப சனி பகவான் பாருங்க எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம். அப்ப சனி பகவான் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே நல்ல ஒரு பலமா இருக்கணும். பலமா இருந்தாதான் அது யோகம். பலவீனமான அது போன பிறவில செஞ்ச கர்ம வினைம்பாங்க. இந்த ஜென்மத்துல அதை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம் ஒரு மனிதனுக்கு. அப்படிப்பட்ட பெயர்ச்சியை தான் நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு விரைய சனி முடிஞ்சு அடுத்த ஜென்ம சனிக்கு வர்றாரு. ஒரு மனிதனுக்கு ஏழரை வருஷம் சனி சஞ்சாரம் செய்யற காலம் தான் ஏழரை சனிக்கிறாங்க. பன்னிரெண்டாம் பாகம் அவங்களுடைய ராசி, அங்கிட்டு ரெண்டாம் பாகம். இந்த காலத்துல பயணிக்கக்கூடிய காலம் தான் ஏழரை சனிங்கிறாங்க. அது வயதுக்கு ஏத்தாப்புல ஒரு பலனை கொடுக்கும். சின்ன வயசா இருந்தா எப்படி கொடுக்கும், நடுத்தர வயசா இருந்தா எப்படி கொடுக்கும், வயசானவங்க எப்படி கொடுக்கும், அந்த வயசை பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். சில பேருக்கு பாருங்க, தன அவங்க வந்து மீன ராசியா இருப்பாங்க. ஆனா சனி பகவான் அவங்களுக்கு பாதிக்கவே பாதிக்காது. அவங்க லக்னத்திலிருந்து சனி பகவான் யோகா இடத்துல உட்காந்துருப்பாரு. சில பேருக்கு விரைய சனி வந்தாலும் இப்ப யாருக்குமே விரைய செலவு பெருசா இருந்திருக்கா, நிறைய ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் யாருக்கு வந்திருக்கும், மீனராசிக்கு வந்திருக்குங்க. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய நேரம் உண்டு மீனராசியை பொறுத்தவரை. நிறைய வெற்றிகளை பார்க்கக்கூடிய நேரம் வந்திருக்கும். அப்படிப்பட்ட நிறைய ஒரு யோகத்தை பார்த்திருப்பாங்க மீனராசிக்காரங்க.
ஆனா யாருடைய லக்கணத்துக்கு சனி பகவான் கெட்டு போயிருக்காரு அவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, நிறைய கஷ்டத்தை பார்த்துருப்பாங்க, நிறைய செலவை கடுமையா சந்திச்சிருப்பாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், கணவன் மனைவி திருமணம் நடக்காம தடையாகிறது, சில பேருக்கு பணத்தை கொடுத்துட்டு ஏமாறுறது, பெருங்கொண்ட பணம் கிடைக்காம தடுமாறுறது, ரொம்ப செலவை பார்க்கறது, வர விட செலவை பார்க்கறது, ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே சந்திச்சவங்க யாருன்னா இந்த மீனராசிக்காரர் இருப்பாங்க. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே பாருங்க எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இருக்காது. வீடு, இடம், பூமி சார்ந்த பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சிருப்பாங்க. வாகன செலவு, தாயுடைய உடம்புல செலவு, ஒரு தகவல், ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்த பார்க்கறது, கோர்ட்டு கேஸு படிவாசல் மிதிக்கிறது, சகோதர சகோதரி ஒரு மந்தமான தன்மைகள், இது மாதிரி நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு தடைகளை சந்திச்சாங்க மீனராசிக்காரங்க. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பலன் நிறைய பேர் பார்க்கவே கிடையாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி. இந்த ஏழரை சனியுடைய காலத்தை நிறைய பேர் மீனராசி ஜாதகம் கொடுத்தாங்க. இனிமே பாதிக்குமா? இனிமே பாதிக்கக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு, பார்த்துக்குங்க. ஏன் பாதிக்காதுன்னா, உங்களுக்கு ஜென்ம சனி அவர் வந்தாலுமே அவர் போகக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, மெயினா உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் போவார். இப்ப விரய சனியா இருந்தார், விரய செலவு உங்களுக்கு நிறைய கொடுத்தாலும் இனிமே கொடுக்க மாட்டார். ஏன்னா என்ன காரணம், அந்த விரயஸ்தானத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். அதனால செலவுகள் இருக்காது, நீங்க தைரியமா இருக்கலாம். செலவுகள் இருக்காது, வருமானம் இருக்கும். எங்காச்சும் ஒரு காசு பணம் கொடுக்குறீங்க, அந்த பணம் இப்ப வரக்கூடிய நேரம் வரும். பொருளாதார சம்பந்தமாக உங்களுக்கு வளர்ச்சிகள் கிடைக்கலாம். வெளிநாடு வெளியூர் மூலமாக ஒரு அலைச்சல் பண்ணி கிடைக்கும். அது நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய அமைப்பு இந்த மீனராசிக்கு சூப்பரா இருக்கும், பார்த்துங்க. இப்ப வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த மே மாசத்துக்கு அப்புறம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கும் பாருங்க. இதுல தடப்படலாம் இன்னும் நிக்காது. எவ்வளவு பெரிய வழக்குல பாத்தீங்க தெரியுமா, அந்த வழக்குலாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுக்கு உங்களுக்கு வரும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை தீர்த்து கொடுப்பார், பகை பிரச்சனை வராது. நல்ல ஒரு மாற்றத்தால அமையக்கூடிய அமைப்பு வருது. பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். வருமான சார்ந்த விஷயங்கள், விரைய செலவு அதிகமாக இருக்காது. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை எல்லாமே சரியாகும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்புகள் நிறைய பேர் மீனராசிக்காரர் சாதிப்பாங்க. வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இல்லை வெளியூர்ல படிச்சாலும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே இந்த மீனராசிக்கு ஜாதகத்துல லக்னத்துல இருந்து சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா படிப்புகள் அங்கேயே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு அமையலாம். மீனராசியை பொறுத்தவரை நம்ம சொல்றது வெளிநாடு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே எல்லாருக்கும். தொழிலும் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும்.
தொழில் சார்ந்த விஷயம் யார் ஜாதகத்தை இப்போ நல்லா இருக்கோ தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டாக மூவ் பண்ணுங்க. தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு. தடை இல்லாம தாமதம் இல்லாம தொழிலில் பார்க்கலாம். மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இப்போ சூப்பரான ஒரு அமைப்பை கொடுப்பார். Commission agency, real estate business, I T I ஃபீல்டை பார்க்கக்கூடிய நபர்கள், இரும்பு சார்ந்த துறை பார்க்கக்கூடிய நபர்கள், மெக்கானிக்கல் சார்ந்த துறையை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இந்த துறை எல்லாமே பாருங்க பயங்கரமா இயங்கக்கூடிய நேரம் வருது பார்த்துங்க. இதுல ஒரு கெட்டபிள் நான் சொல்லக்கூடிய அமைப்பு மீனராசிக்கு இல்லைங்க. டைமிங் நல்லா இருக்குது, கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணி போனாவே கண்டிப்பா ஜெயிக்கலாம். மீனராசிக்கு மட்டும் நம்ம சொல்றோம், டைமிங் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதக பார்த்து கேட்குறாங்க, லாட்ரி யோகம் அடிக்குமா அடிக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். பதினொன்னு கூடியவர் அங்கே ராசிக்கு வர்றதுனால யார் ஜாதக லக்னத்துக்கு சனி பகவான் நல்லா இருக்காரோ பெருங்கொண்ட பணம் ஏதோ ஒரு வகையில வரும். வெளிநாட்டுல உள்ளவங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகம் முயற்சி பண்ணி பாருங்க, நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும் பார்த்துக்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணி பாருங்க, அதுல கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. அப்ப குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலங்கள் எல்லாமே இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது. நோய், எதிரி, பகை, கடன் இதெல்லாமே சரியாகும், கவலைப்படாதீங்க. ஏன்னா ஒரு சிலதுக்கு அப்புறம் அந்த ராகு கேது பயிற்சி ஆயிருது. ராகு ஆறுக்கு வந்துடும், பன்னெண்டுக்கு எது. பொதுவாக பாவ கிரகங்கள் ஆறு பன்னெண்டுல இருந்தா பெருசா போட உபாதைகள் இருக்காது. மருத்துவ செலவை நம்ம குறைக்கலாம். இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். அது சனி பகவான் உங்க லக்னத்துல நல்லா இருந்தாதான் இந்த பலன் பொருந்தும். இல்லைன்னா இங்க சரியான ஒரு அமைப்பு கொடுக்காது. அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. லக்னத்தோட சூரிய தொடர்பு யார் இருக்கோ அவங்க எல்லாருமே அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்றேன். அரசியல் ஃபீல்டும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார் சனி பகவான். பொதுமக்களுக்கு சனி பகவான் தான் அதிபதி. அப்ப அரசியல் வாழ்க்கையிலும் சூப்பரான ஒரு மாற்றம் உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதோட முதல் நட்சத்திரம் அதாவது புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் ஒரு தன்மையான குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இனிமே பாருங்க புத்திசாலி குணம் அதிகமா இருக்கும். அறிவு சிந்தனை அதிகமா உண்டு பண்ணுவாரு. நிறைய பேருக்கு பாருங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அந்த சிந்தனை மைண்டுக்குள்ள வரும். ஒரு அந்தஸ்தோட இருக்கணும், கௌரவத்தோட இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு வருது. படிப்பு கல்வி மாற்றங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உத்தியோகத்தில் உயர் பதவி, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த நேரம் அமைப்பு காட்டுது. நிறைய பேர் மே மாசத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு எதிர்காலங்கள் உண்டு. அதே மாதிரி பாருங்க உத்தரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவனுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. விரய சனினால நிறைய ஒரு தடைகள், அவமானம், பிரச்சனை, வம்பு வழக்கு, பண பிரச்சனை, உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை எல்லாமே சந்திச்சாங்க. இனிமே சந்திக்க மாட்டாங்க.
வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மெக்கானிக்கல், அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு சார்ந்த துறை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். பணப்புழங்குற இடத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே லைஃப்ல சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த சனி பெயர்ச்சி அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்குங்க உங்கள்கிட்ட. இவங்க மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிப்பாங்க, யோசிச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல். நிறைய பேர் பேங்க்ல வேலை பார்க்கறது, ஐடிஎஃப்ல வேலை பார்க்கறது, எல்லா துறையும் பாருங்க சூப்பரா இருக்கும். இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, எங்க போய் கடன் கட்டலாம் லோன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே தேடி வருது பாத்துங்க. இப்போ பர்ஃபெக்டா வேலை செய்யும். குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவுகள், வண்டி, வாகனம், பூமி, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். திடீர் ராஜயோகத்தை நிறைய பேர் கொடுப்பாரு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனை உங்க பக்கம் சாதகமாக வரும். அதாவது இந்த தகவல் துறை, எழுத்து செலு சா எழுத்து சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். செல்போன் சார்ந்த துறை நல்லா இருக்கும். Share marketing business, commission agency எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி மீன ராசியை பொறுத்தவரை மிக பெரிய ஒரு வெற்றியான ஒரு பெயர்ச்சியாகவே அமைகிறது.